அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் உயிர் மூலக்கூறுகள் பாடத்தோட பாட அறிமுகத்தை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கார்போஹைட்ரேட்டுகளோட அறிமுகம், அமைப்பு வாய்ப்பாடு, வகைப்பாடு இது எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். பேரே பாருங்க, உயிர் மூலக்கூறுகள். எல்லா உயிரினங்கள்லையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான உயிர் வாழ்வதற்கு அவசியமான சில வேதி மூலக்கூறுகள் இருக்குது. எடுத்துக்காட்டாக கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள், லிப்பிடுகள், நியூக்ளிக் அமிலங்கள், இன்னும் நிறைய உயிர் மூலக்கூறுகள் இருக்குது. இந்த உயிரியல் மூலக்கூறுகள் உயிரியல் அமைப்புகளுக்கு, அதாவது உயிரினங்களுக்கு அவங்க உடலில் நடக்கக்கூடிய பல்வேறு செயல்முறைகளுக்கு தேவையான, அந்த செயல்முறை நடந்தாதான் அந்த உயிரினம் வாழ முடியும். அதுக்கு தேவையான ஆற்றலை இந்த உயிரியல் மூலக்கூறுகள் அளிக்கின்றன. உயிரினங்களுக்கு புரதம் எவ்வளவு முக்கியம், நியூக்ளிக் அமிலங்கள் எவ்வளவு முக்கியம், கார்போஹைட்ரேட்டுகள் எவ்வளவு முக்கியம், இதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். இந்த வீடியோவில் நம்ம கார்போஹைட்ரேட்டுகளோட அறிமுகத்தையும் கார்போஹைட்ரேட்டுகளோட அமைப்பு வாய்ப்பாடு, வகைப்பாடையும் பார்க்க போகிறோம். கார்போஹைட்ரேட் அப்படிங்கிறது ஒரு அறிவியல் பூர்வமான பேர். இதுக்கு நான் உதாரணம்லாம் சொன்னால் இவங்க தான் கார்போஹைட்ரேட்டா அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுப்பீங்க. இந்த கார்போஹைட்ரேட்டுகள் பார்த்திங்கன்னா எல்லா உயிரினங்களிலும் இருக்கக்கூடிய கரிம சேர்மங்கள். இந்த கார்போஹைட்ரேட்டுகளில் பெரும்பாலானவை இனிப்பு சுவை கொண்டவை, ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் இவங்களுக்கு சாக்கரைடுகள் அப்படிங்கிற இன்னொரு பேர் இருக்குது. அது என்ன சாக்கரைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரேக்க மொழியில் சாக்கரான் அப்படின்னா சர்க்கரை, இனிப்பு சுவை அப்படிங்கிற பொருள் இருக்குது. ஸோ அந்த வார்த்தையை தழுவி இந்த கார்போஹைட்ரேட்டுகளை இனிப்பு சுவை இருக்கிறதுனால சாக்கரைடுகள் அப்படின்னு சொல்லலாம். வேதித்தன்மை சார்ந்து இதை எப்படி சொல்லலாம்னா, நீரேற்றமடைந்த கார்பன்கள். இப்போது இந்த கார்போஹைட்ரேட்டுகளில் கார்பன் இருக்குது. அந்த கார்பன் வந்து நீரேற்றம் அடைஞ்சிருக்கு, நீர் கூட சேர்ந்துருக்கு அப்படிங்கிற அர்த்தம் தர்ற மாதிரி இதை நீரேற்றமடைந்த கார்பன்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபார்முலா பாருங்கள், CnH2On. பாருங்கள், சின்றது கார்பன், கார்பன் கூட H2O சேர்ந்துருக்கு, N அப்படிங்கிறது எண்ணிக்கை. இப்போ நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக இவங்க தான் கார்போஹைட்ரேட்டான்னு தெரியும் பாருங்கள். குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ், சுக்ரோஸ். சுக்ரோஸ்னால் என்னது? கரும்பு சர்க்கரை. கரும்புலேருந்து சர்க்கரை எடுக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் சுக்ரோஸ். மால்டோஸ், ஸ்டார்ச் மாவு சத்து உள்ள பொருள், செல்லுலோஸ் தாவரங்களில் இருக்கக்கூடியது. இது எல்லாமே கார்போஹைட்ரேட்டுகள் தான்.
முக்கியமாக இந்த கார்போஹைட்ரேட்டுகளை நம்ம எப்படி சொல்லலாம்னா சக்தியின் பிறப்பிடம். இப்போ நமக்கு எனர்ஜி வேணும்னா கண்டிப்பாக நம்ம கார்போஹைட்ரேட் தான் எடுத்துக்கணும். நம்ம உடம்புல சக்தி போகுது அப்போனா என்ன அர்த்தம்? பசி எடுக்குதுன்னு அர்த்தம். நமக்கு சாப்பாடு வேணும்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன சாப்பிட்றோம்? சாதம், அதாவது கார்போஹைட்ரேட்டுகளை தான் சாப்பிட்றோம் இல்லையா? ஏன்னா கார்போஹைட்ரேட்டுகள் தான் ஆற்றலை நம் உடலுக்கு அளிக்கக்கூடியவை. நமக்கு இதெல்லாம் எங்கேருந்து கிடைக்குது? மெயினாக தாவரங்கள்லேருந்து கிடைக்குது. தாவரங்களுக்கு எப்படி கிடைக்குது? தாவரங்கள் தாமாகவே அவங்களுக்கு தேவையான சாப்பாட்டை அவங்களே தயாரிச்சுக்கிறாங்க. இதை தான் நம்ம ஒளிச்சேர்க்கை அப்படின்னு சொல்லுவோம். ஒளிச்சேர்க்கையின் மூலமாக தாவரம் எப்படி அதோட உணவை தயாரிச்சுக்குது? முக்கியமாக கார்பன் டை ஆக்சைடு, நீர் இது தேவை. சூரிய ஒளியின் முன்னிலையில் இந்த கார்பன் டை ஆக்சைடு H2O வச்சுட்டு தாவரங்கள் தனக்கு தேவையான சாப்பாட்டை அவங்களே தயாரிச்சுக்கிறாங்க. அப்போ அதுக்கு ஈக்குவேஷன் எப்படி எழுதலாம்? CO2 + H2O சூரிய ஒளி என்னாகுது? C6H12O6. இதுதான் யார்? குளுக்கோஸ். இதுவும் O2வும் நமக்கு கிடைக்குது. 6 கார்பன் இருக்குது, 6 போட்டுடுறேன். சரியா? ஹைட்ரஜன் பாருங்கள், 12 இருக்குது இங்கே. அப்போது இங்கே 6 போட்டுடுறேன். ஓகே, அப்போ ஆக்சிஜன் பார்க்கணும்ல, 6 2 12, இங்கே ஒரு 18, அதில் 6 இங்கே இருக்குது. அப்போ இன்னும் 12 வேணும். அப்போ இங்கே ஒரு 6 போட்டுடணும். ஸோ இந்த சமன்பாட்டோட அடிப்படையில் தாவரங்கள் கார்பன் டை ஆக்சைடு கிட்டேருந்தும் H2O கிட்டேருந்தும் தேவையான உணவை தயாரிச்சுக்குது. இதுதான் யார்? குளுக்கோஸ். இப்போ நம்ம கார்போஹைட்ரேட்டுகளோட அமைப்பு வாய்ப்பாட்டை பார்க்க போகிறோம். அதை பார்க்குறப்பவே இந்த கார்போஹைட்ரேட்டுகளோட தன்மை என்னன்னு பார்க்கலாம். இந்த கார்போஹைட்ரேட்டுகள் ஒளி சுழற்றும் தன்மை கொண்டவை. இந்த ஒளி சுழற்றும் தன்மை பற்றி நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதை பற்றி நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த கார்போஹைட்ரேட்டுகள் ஒளியை சுழற்றணும்னா அந்த கார்போஹைட்ரேட்டில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கணும். அது என்னன்னா, அதில் இருக்கிற கார்பன் சீர்மையற்ற கார்பனாக இருக்கணும். அதை நம்ம இப்படி கூட சொல்லலாம், கைரல் கார்பன்னு சொல்லலாம். சீர்மையற்ற கார்பன், கைரல் கார்பன் அப்படின்னா என்ன? ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ ஒரு கரிமச் சேர்மத்தில் கார்பன் இருக்குது. அந்த கார்பனை சுற்றி 4 பாண்ட் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். 4 பாண்டும் 4 அணுக்கள் கூடயோ 4 தொகுதிகள் கூடயோ பிணைக்கப்பட்டிருக்கும். இப்போ ஒரு கரிமச் சேர்மத்தில் இருக்கிற கார்பன் கிட்ட கனெக்ட் ஆகிருக்கிற 4 தொகுதியும் டோட்டலாக வேற வேற வேறையாக இருந்தா அந்த கார்பனை சீர்மையற்ற கார்பன் அல்லது கைரல் கார்பன்னு சொல்லுவோம்.
அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அந்த சேர்மத்தால் ஒளியை சுழற்ற முடியும். சரியா? அப்போ அந்த சேர்மங்களை ஒளி சுழற்றும் தன்மை கொண்டவை அப்படின்னு சொல்கிறோம். ஒளியை சுழற்றுதுன்னு சொல்கிறோம்ல, அந்த ஒளின்றதை விட அதை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்லலாம், அது தளமுனைவுற்ற ஒளி. அது என்ன தளமுனைவுற்ற ஒளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக இருக்குல்ல, சாதாரணமாக இருக்க ஒளி எல்லா தளங்களிலும் அதிர்வுறும், எல்லா டைரக்ஷன்லேயும். அதனால தான் ஆரோ பாருங்கள், எல்லா பக்கமும் போட்டா. இப்போ இந்த மாதிரி இருக்கிற சாதாரண ஒளியை ஒரு ப்ரிசம் வழியாக, பட்டகம் வழியாக, நிக்கால் ப்ரிசம் வழியாக நம்ம இதை அனுப்புகிறோம். அப்போ இது வழியாக போயிட்டு இந்த ஒளி வெளியில் வருது. வெளியில் வர்ற ஒளி எல்லா தளங்களிலும் அதிர்வுறாது, ஒரே ஒரு தளத்தில் மட்டுமே அதிர்வுறும். அப்போ எல்லா தளங்களிலும் அதிர்வுற்ற ஒளியை இந்த பட்டகத்தின் வழியே பாஸ் பண்ணி ஒரே ஒரு தளத்தில் அதிர்வுறக்கூடிய தன்மையை உருவாக்குனதுனால இந்த ஒளிக்கு தலைமுனைவுற்ற, உற்ற இந்த ஊ ரொம்ப முக்கியம், தலைமுனைவுற்ற ஒளின்னு அர்த்தம் பேர். இப்போ இந்த ஒளியை தான் இப்போ ஒரு கரிம சேர்மம் இருக்குது, இப்போ இங்கே OH இருக்குது, இங்கே CH3 இருக்குது, இங்கே H இருக்குது, இங்கே COH இருக்குது. பாருங்கள், இது வேறு, இது வேறு, இது வேறு, இது வேறு. அப்போ இந்த கார்பன் 4 வேறுபட்ட தொகுதிகளோடு பிணைக்கப்பட்டிருக்கு. அதனால் இது சீர்மை எற்ற கார்பன் அல்லது கைரல் கார்பன், ஸ்டார் போட்டாச்சு. இதால் இது வழியாக இது ஒரு கண்டெய்னரில் இருக்குன்னு வச்சுப்போம். இது வழியாக இந்த தளமுனைவுற்ற ஒளியை பாஸ் பண்ணுறப்ப இந்த சேர்மம் இந்த ஒளியை சுழற்றும். காரணம் கைரல் கார்பன் இருக்குது. சரி, சுழற்றுறதுக்கு அங்கே 2 சாய்ஸ் இருக்குது. ஒன்று வந்து இது வந்து வலப்புறமாக சுழற்றலாம், இல்லை இடப்புறமாக சுழற்றலாம். வலப்புறமாக சுழற்றுச்சுன்னா அதுக்கு பேர் வலஞ்சுழி சுழற்றும் தன்மை. இடப்புறமாக சுழற்றுச்சுன்னா இடஞ்சுழி சுழற்றும் தன்மைன்னு பேர். ரொம்ப பெருசாக இருக்குல்ல, வலஞ்சுழி சுழற்றும் தன்மை, இடஞ்சுழி சுழற்றுத்தன்மை. டக்குன்னு பார்த்த உடனே இதை புரிஞ்சுக்கிற மாதிரி ரெப்ரசன்ட் பண்ணலாம். சிம்பிளாக வெறும் ஒரு ப்ளஸ்ஸு போட்டால் அது வலஞ்சுழி சுழற்றுத்தன்மை. எங்கே இந்த ப்ளஸ்ஸை போடுறது? அந்த சேர்மம் என்ன சேர்மமோ அதுக்கு முன்னாடி போடணும். இடஞ்சுழி சுழற்றும் தன்மை அப்படிங்கிறப்ப அது மைனஸ் போட்டிங்கன்னா நம்ம அது லெஃப்ட் சைடு ரொட்டேட் பண்ணுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்போ இங்கே ப்ளஸ் குளுக்கோஸ், ப்ளஸ் இருக்குது, ப்ராக்கெட்டில் போட்டுருணும் குளுக்கோஸ். அப்போ நீங்கள் என்ன புரிஞ்சுப்பீங்க?
இந்த குளுக்கோஸ் தளமுனைவுற்ற ஒளியை வலப்பக்கம் சுழற்றும். சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் இதெல்லாம். இது ஐஃபன், இந்த வெளியில் இருக்கிற மைனஸ் மாதிரி இருக்குல்ல, அது வந்து ஐஃபன், அது குறியீடு கிடையாது. இப்போ மைனஸ் போடுறோம்னா அது என்ன பண்ணுதுன்னு அர்த்தம்? அது இடப்பக்கமாக தளமுனைவுற்ற ஒளியை சுழற்றுதுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இந்த கார்போஹைட்ரேட்டுகளுக்கு முக்கியமான ஒரு அமைப்பு வாய்ப்பாடு இருக்குது, ஒரு நொட்டேஷன் இருக்குது. அது என்னன்னா கேபிட்டல் டி கேபிட்டல் எல் பெயரிடுதல். இதை நம்ம ஃபிஷர் அமைப்பு வாய்ப்பாட்டை எழுதி தான் புரிஞ்சுக்க போகிறோம். இதை 11th ஸ்டாண்டர்ட்லேயே படிச்சுட்டோம் நம்ம. நீங்கள் ஃபிஷர் அமைப்பு வாய்ப்பாடு எப்படி எழுதுறதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கார்போஹைட்ரேட்டுக்கு டி நொட்டேஷன் கொடுக்கறதா எல் நொட்டேஷன் கொடுக்கறதா அப்படிங்கிறத எந்த பேசிஸில் ஃபிஷர் கொடுத்தாருன்னா கிளிசரால்டிஹைடை அடிப்படையாக வச்சுட்டு. இப்போ நமக்கு கிளிசரால்டிஹைடோட ஃபார்முலா தெரியணும். கிளிசரால்டிஹைடு ஆல்டிஹைடு இருக்கா? CHO CHOH CH2OH. So ஒரு செகண்டரி ஆல்கஹால், ஈரிணை ஆல்கஹால் தொகுதி இருக்குது, ஓரிணை ஆல்கஹால் தொகுதி இருக்குது, ஆல்டிஹைட் தொகுதி இருக்குது. இதுதான் கிளிசரால்டிஹைட். நீங்கள் பாருங்கள், இதை நான் இன்னும் பிரித்து எழுதுகிறேன். சி வந்து CHO கூட கனெக்ட் ஆகிருக்கு, OH கூட கனெக்ட் ஆகிருக்கு, H கூட கனெக்ட் ஆகிருக்கு, CH2OH கூட கனெக்ட் ஆகிருக்கு. 4 குரூப்பும் பாருங்கள், 4 டிஃப்ரெண்ட் குரூப்ஸ். அப்போது இவர் கைரல் கார்பன். இந்த கைரல் கார்பன் ஒளியை, அதாவது கிளிசரால்டிஹைட் ஒளியை வலப்பக்கமாக சுழற்றலாம், இடப்பக்கமாக சுழற்றலாம். இப்போ வலப்பக்கமாக சுழற்றுறதுன்னா அந்த கிளிசரால்டிஹைடோட ஃபார்முலாவை எப்படி போடுறது? சி போட்டு மேலே CHO போட்டுருங்க, CH2OH. இவங்களுக்கு இந்த பிளேஸை தவிர வேறு பிளேஸ் கொடுக்கக்கூடாது. HOH, ஹெச்சை நான் இந்த பக்கமும் OHஐ இப்படியும் போடுறேன். இதையே நான் எப்படி போடலாம்? CHOவை நான் அப்படியே போட்டுடுறேன், கீழே CH2OHஐ போட்டுடுறேன், OHஐ இந்த பக்கம் போடுறேன், ஹெச்சை இந்த பக்கம் போடுறேன். ஸோ மாற்றி போடுறேன். இப்போ இது ஒளியை வலப்பக்கமாக சுழற்றும். அப்போது இது ப்ளஸ் ஒரு கோடு போட்டு கிளிசரால்டிஹைட் சொல்லலாமா? கிளிசரால்டிஹைடு. அப்போ இது ஆட்டோமேட்டிக்காக மைனஸ், இது இடப்பக்கமாக சுழற்றும், இதுவும் கிளிசரால்டிஹைடு. ரைட். இப்போ கார்போஹைட்ரேட்ஸ்க்கு DL அப்படின்ற ஒரு நொட்டேஷன் இருக்குன்னு சொன்னல. இப்போ ப்ளஸ்ஸு கிளிசரால்டிஹைடை ரிலேட் பண்ணி டி, கேபிட்டல் டி கொடுக்கணும். ப்ளஸ்ஸு, இந்த ப்ளஸ்ஸு அமைப்பு இருக்குல்ல, இதுதானே.
இதை மாதிரி இருந்தால் அதை கேபிட்டல் டின்னு கொடுக்கணும். இந்த மாதிரி இருந்தால் இதை கேபிட்டல் எல்னு கொடுக்கணும். இப்போ இந்த இது வந்து யாராக இருக்கணும்னா இந்த CH2OH கூட டைரக்டாக கனெக்டான கார்பன், இந்த CH2OH கூட கனெக்டான டைரக்டாக கனெக்டான கார்பன் தான் பார்க்கணும். சப்போஸ் இதுக்கு மேலே இன்னும் நிறைய கார்பன் அணுக்கள் இருக்குது, அப்போ இதுக்கு மேலே இதே மாதிரி வருதுன்னா அதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடாது. CH2OH கூட அந்த கார்பன் கனெக்டாக இருக்கிற கார்பனை தான் பார்க்கணும். கிளிசரால்டிஹைடில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சுன்னா அதுக்கு டி, அதாவது ப்ளஸ் கிளிசரால்டிஹைடில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சுன்னா டி நோட்டேஷன், மைனஸ் கிளிசரால்டிஹைடில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சுன்னா எல் நோட்டேஷன். நம்ம டெக்ஸ்ட் புக்கில் கொடுத்துருக்கிற ஒரு கார்போஹைட்ரேட்டை எடுத்துக்கலாம். டி எரித்ரோஸ், எல் எரித்ரோஸ். இப்போ பாருங்கள், அது வந்து 4 கார்பன் அணுக்கள் இருக்கும். கம்பல்சரி CH2OH கீழே போட்டுடுறேன். மேலே ஒரு கார்பன், அதுக்கு மேலே ஒரு கார்பன், அதுக்கு மேலே CHO. ஓகேவா? இன்னொன்னையும் நான் அதே மாதிரி பக்கத்தில் எழுதுகிறேன். CH2OH, இங்கே ஒரு C, அதுக்கு மேலே ஒரு C, அதுக்கு மேலே CHO. இப்போ இந்த ரெண்டு கார்பன் கூட H தான் கனெக்ட் ஆகிருக்க போகுது. இப்போ நம்ம இந்த கார்பனை தான் பார்க்கணும். CH2OH கூட கனெக்ட் ஆன கார்பனை தான் பார்க்கணும். இப்போ இந்த பக்கம் H இருக்குது, இந்த பக்கம் OH இருக்குது, இங்கே இந்த பக்கம் OH இருக்குது, இந்த பக்கம் H இருக்குது. இப்போ மிச்சம் மேலே வந்து HOH தான், HOH. So இந்த மாதிரி இருந்தால், சாரி, இதே இதை இங்கே போடக்கூடாது, இதுக்கு இது கண்ணாடி பிம்பமாக இருக்கும். அப்போ இது OH, இது H. Okay, இப்போ இதை அப்படியே போட்டோம்னா வேறு சேர்மமாக இருக்கும், ஆகிடும். கேர்ஃபுல்லாக இருக்கணும், ரைட்டா? CH2OH எல்லாமே அப்படியே தான் இருக்குது. இது HOH, இது OHH. இப்போ நீங்கள் நடுவில் இது ஒரு மிரர் இருக்குன்னு வச்சுப்போம், கண்ணாடி. பாருங்கள், CH2OH, CH2O, CHO, CHO, இவங்க கிட்ட இருக்காங்க, இவங்க கிட்ட, இது எட்டை இருக்குது, இது எட்டை. ஸோ இது மாதிரி தான் இருக்கும். இப்போ இது வந்து இதுக்கு பேர், இந்த சேர்மத்துக்கு பேர் எரித்ரோஸ். ரெண்டுமே எரித்ரோஸ் தான், எரித்ரோஸ். இதுவும் எரித்ரோஸ். இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸுக்கு கனெக்டடாக இருக்குது, அதாவது HOHன்னு இருக்குது. அதனால இது டி, கேபிட்டல் டி கொடுக்கணும். இது OHHன்னு இருக்குது, கேபிட்டல் எல் கொடுக்கணும். நம்ம வெறும் டிஎல் நொட்டேஷன் தான் கொடுத்துருக்கோம். இப்போ இதுக்கே நீங்கள் வந்து ப்ளஸ்ஸு மைனஸும் சேர்த்து எழுதலாம். இப்போ இது வலப்பக்கமும் சோட்டலாம், இடப்பக்கமும் சோட்டலாம். இப்போ டி பாருங்கள், டி ப்ளஸ் எரித்ரோஸ் இருக்குது.
பாருங்கள், டி மைனஸ் எரித்ரோஸும் இருக்குது. அதே மாதிரி தான் எல் ப்ளஸ் எல் மைனஸும் இருக்குது. இப்போ நம்ம டெக்ஸ்ட் புக்கில் பாருங்கள். அடுத்தது பாருங்கள், 1 2 3 4 5, இதுலேயும் 1 2 3 4 5, ரைட்டா? இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், எல் ரைபோஸில் OHHன்னு இருக்குது. ஸோ OHHன்னு இருந்தால் எல் தானே, அதனால தான் எல். யாரை பார்க்கணும்? CH2OH கூட டைரெக்டாக கனெக்டான கார்பனை தான் பார்க்கணும். ஸோ டைரெக்டாக கனெக்டான கார்பன் HOHன்னு இருக்குது. HOHன்னு இருந்தால் டி, OHHன்னு இருந்தால் எல். அதே தான் குளுக்கோஸ்க்கு 6 கார்பன் இருக்குது, சரியா? இது ஏன் OHH இருக்குது அப்படின்னு கேட்கக்கூடாது. குளுக்கோஸில் கான்ஃபிகரேஷன் அப்படி தான் இருக்கும். பட் நம்ம டின்னு எப்படி எதை வச்சு சொல்கிறோம், எல்லுன்னு எதை வச்சு சொல்கிறோம்னா, நீங்கள் இது கூட CH2OH கூட கனெக்ட் ஆகியிருக்கிற அந்த கார்பன் ஆட்டம் மட்டும்தான் பார்க்கணும். ஸோ இது HOHன்னு இருக்கிறதுனால டி, இது OHHன்னு இருக்கிறதுனால எல். அப்போது நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்? ரெண்டு நொட்டேஷன் இருக்குது, D notation, L notation. D வந்து என்னவாக இருக்கலாம்? ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம், மைனஸாகவும் இருக்கலாம். டி ப்ளஸ்ஸும் வரலாம், டி மைனஸும் வரலாம், பின்னாடி பேர் வந்துடும். அதே மாதிரி எல்லும் சரி, எல்லு ப்ளஸ்ஸும் இருக்கலாம், எல் மைனஸும் இருக்கலாம். இந்த கேபிட்டல் டி கேபிட்டல் எல் அப்படிங்கிறது இந்த CH2OH கூட கனெக்ட் ஆகிருக்கிற கார்பனோட அமைப்பை பேஸ் பண்ணி வர்றது, சரியா? அமைப்பு வாய்ப்பாடு. இந்த ப்ளஸ்ஸு மைனஸ் அப்படிங்கிறது ஒளி சுழற்றும் திசையை வச்சு வர்றது. ஓகே, அடுத்தது கார்போஹைட்ரேட்டுகளை வகைப்படுத்துதல் பார்க்க போகிறோம். முதல்ல நீரார் பகுப்பின் அடிப்படையில் கார்போஹைட்ரேட்டுகளை எப்படி வகைப்படுத்தலாம்? ஒரு கார்போஹைட்ரேட்டை நம்ம நீரார் பகுக்கிறோம், நீரார் பகுப்பே அடையலை அப்போனா அது மோனோசாக்கரைடுகள். 2லேருந்து 10 நீரார் பகுப்பு அடைஞ்சி அதுக்கு விளைபொருள் கிடைக்குதில்ல, அதெல்லாம் மோனோசாக்கரைடாக தான் இருக்கும். அது 2லேருந்து 10 மோனோசாக்கரைடாக இருக்குது, அப்போ அதை ஒலிகோசாக்கரைடுகள். நிறைய மோனோசாக்கரைடுகளை தருது நீரார் பகுப்பு பண்ணுறப்ப, அப்போ அதை பாலிசாக்கரைடுகள்னு சொல்லுவோம். அப்போ கார்போஹைட்ரேட்டுகளை நீரார் பகுப்பின் அடிப்படையில் மோனோசாக்கரைடு, ஒலிகோசாக்கரைடு, பாலிசாக்கரைடு அப்படின்னு வகைப்படுத்தலாம். முதல்ல மோனோசாக்கரைடு பார்க்கலாம். இவங்களாம் எளிய சர்க்கரை. ஏன் எளிய சர்க்கரைனா, இவங்களை நீரார் பகுத்தா எதுவும் கிடைக்காது, சரியா? இவங்களை நீரார் பகுப்படைய செய்கிறப்ப இவங்க நீராரே பகுக்க முடியாது இவங்கள. அப்போது அதனால் இவங்கள எளிய சர்க்கரைன்னு சொல்கிறோம். இவங்களோட பொதுவான வாய்ப்பாடை CnH2ON சொல்லலாம். இயற்கையில் கிட்டத்தட்ட 20 மோனோசாக்கரைடுகள் இருக்குது. குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ் இந்த மாதிரி சேர்மங்கள், ரிபோஸ், இன்னும் இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அடுத்தது ஒலிகோசாக்கரைடு. நான் ஏற்கனவே சொன்னேன், இதை நீரார் பகுக்கிறோம். பகுத்தா நீரார் பகுப்படைய செஞ்சால் கிட்டத்தட்ட 2லேருந்து 10 மோனோசாக்கரைடுகள் கிடைக்கிது. சப்போஸ் 2 மோனோசாக்கரைடுகளை கொடுத்தா அந்த ஒலிகோசாக்கரைடை டைசாக்கரைடு, 3 மோனோசாக்கரைடை கொடுத்தா ட்ரைசாக்கரைடு, 4 மோனோசாக்கரைடுகளை கொடுத்தா நீரார் பகுத்தலின் போது அதை டெட்ராசாக்கரைடுகள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பாருங்கள், எடுத்துக்காட்டுக்கு சுக்ரோஸும் மால்டோஸ் ரெண்டுமே டைசாக்கரைடுகள் தான். இதையும் நீரார் பகுக்கலாம், இதையும் நீரார் பகுக்கலாம். இதை நீரார் பகுத்தா 2 மோனோசாக்கரைடுகள் கிடைக்கும். இதை நீரார் பகுத்தாலும் 2 மோனோசாக்கரைடுகள் கிடைக்கும். இப்போ சுக்ரோஸை நீரார் பகுக்கிறப்ப குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ் 2 பேர் கிடைப்பாங்க. மால்டோஸை நீரார் பகுக்கிறப்ப வெறும் குளுக்கோஸ் தான் கிடைக்கும். ஆனால் 2 மூலக்கூறு கிடைக்கும், 2 மூலக்கூறு குளுக்கோஸ் கிடைக்கும். அதனால இவங்கள டைசாக்கரைடுகள். அடுத்தது பாலிசாக்கரைடுகள். இதை நீரார் பகுக்கிறப்ப நிறைய எண்ணிக்கையுள்ள மோனோசாக்கரைடுகளை கொடுக்கும். எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா ஸ்டார்ச், செல்லுலோஸ், கிளைக்கோஜன். இவங்கள முக்கியமாக சர்க்கரை அல்லாதவை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவங்களை எளிய சர்க்கரை சொல்கிறோம்ல, இது பாருங்கள் சர்க்கரை அல்லாதவை, ஏன்னா இவங்களுக்கு இனிப்பு சுவை கிடையாது. ஓகே, இன்னொரு விதமாகவும் இந்த கார்போஹைட்ரேட்டுகளை வகைப்படுத்தலாம். ஒடுக்கும் சர்க்கரை, ஒடுக்கா சர்க்கரை. இப்போ கார்போஹைட்ரேட் அப்படின்னு சொல்கிறப்ப அதில் கீட்டோன் தொகுதியோ அல்லது அல்டிஹைட் தொகுதியோ இருக்கும் இல்லையா? இந்த தொகுதிகள் ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா, தனியாக இருந்துச்சுன்னா, யார் கூடயும் பிணைப்பில் ஈடுபடாமல் இருந்துச்சுன்னா அவங்க டாலன்ஸ் காரணியையும் ஃபெலிங் கரைசலையும் ஒடுக்குவாங்க. ஒடுக்கிறதுனால அவங்க ஒடுக்கும் சர்க்கரை. எடுத்துக்காட்டு மால்டோஸ், லாக்டோஸ். இவங்கள்ட்டெல்லாம் அந்த கார்பனைல் தொகுதி ஃப்ரீயாக இருக்கும், அதனால் ஒடுக்குவாங்க. ஒடுக்கா சர்க்கரைன்னு இருக்குது. கார்பனைல் தொகுதி, ஆல்டிஹைட் தொகுதி இருக்கும், ஆனால் அவங்க ஏதாவது ஒரு பிணைப்பு, ஃபார் எக்ஸாம்பிள் கிளைகோசிடிக் பிணைப்பு, இன்னும் டிஸ்கஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு புரியும் அந்த பிணைப்பு என்னென்னு. ஸோ அந்த மாதிரி கிளைகோசிடிக் பிணைப்பு மாதிரி பிணைப்புகளில் ஈடுபட்டிருந்தா அவங்க ஃப்ரீயாக இல்லை, அதனால் அவங்களால டாலன்ஸ் காரணியையோ அல்லது ஃபெயிலிங் கரைசலையோ ஒடுக்க முடியாது. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா சுக்ரோஸ். அடுத்தது இந்த வகைப்பாடு பாருங்கள், இது எல்லாமே மோனோசாக்கரைடுகள். மோனோசாக்கரைடுகளோட வகைப்பாடு. இப்போது 3 கார்பன் அணு, அதாவது எத்தனை கார்பன் அணு இருக்குது, என்ன வினைச்செயல் தொகுதி இருக்குது, அதை வச்சு அவங்கள இதை மாதிரி பேர் கொடுக்கலாம். 3 3 இருந்தால் ட்ரை, ஆல்டிஹைடு, எல்லாத்துக்கும் ஓஸ்னு முடிச்சிடணும். என்ன வினைச்செயல் தொகுதியோ அதில் ஆரம்பிக்கணும், எத்தனையோ அது நடுவில் வரும், யோஸ்னு முடிச்சிடணும். பாருங்கள், ஆல்டோ ட்ரை யோஸ், அதுக்கு glyceraldehyde, keto triose, dihydroxy acetone. அடுத்தது 4 டெட்ரா இல்லை டெட்ரா, அதனால ose, tetrose, aldo tetrose, keto tetrose, aldo pentose, keto pentose, aldo hexose, keto hexose. என்னென்னா இதுக்கெல்லாம் எக்ஸாம்பிள்ஸை நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஒன்று ஒன்றுத்துலேயும் எத்தனை கார்பன் அணு இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியணும். ஸோ இந்த வீடியோவில் கார்போஹைட்ரேட் பற்றி பார்த்தோம், அமைப்பு வாய்ப்பாடு பற்றி பார்த்தோம், அவங்களோட ஒளி சுற்றும் தன்மைக்கான காரணத்தை பார்த்தோம், வகைப்படுத்துதலை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you.